நீங்க எஃப்ஐஆர் கொடுக்க மாட்டீங்க. சரி, சிபிசிஐடியே போய் இந்த ஒரு ஒரு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன்.
ஐயா, இந்த விஷயம் சம்பந்தமா ஆர்எம்டி கொடுத்து நேரடியாக விசாரணைக்கு தாசில்தார் ஆர்ஐ இந்த விஷயத்தை வந்து
நீங்க இந்த சப்ஜெக்ட இன்னைக்கு விவசாய சங்க கூட்டத்துல மூணு மணி நேரம் பேசினாலும் இதான் பதில்.
இல்லையா, பாதிக்கப்பட்ட இல்ல இல்ல அந்த பிரச்சனையை நாங்க செத்து
எனக்கு ஒண்ணும் புரியவே மாட்டேது. சரி, என்னதான் நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, அதே சொல்லுங்க.
அது இல்லையா, விவசாயிகளோட பிரச்சனை இந்த நெல் போட்டு.
எனக்கு புரியலங்க. நானும் நீங்க சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க என்ன பதில் என்கிட்ட எதிர்பார்க்கறீங்கன்றது எனக்கு புரிய மாட்டேது.
விவசாயிகளுக்கு தீர்வு கிடைக்குதுங்க.
தீர்வு என்ன கிடைக்கும்?
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பணம் அவ்வளவுதான்.
தீர்வு நீங்களே சொல்லிடுங்கன்ற. தீர்வு என்ன தீர்வு? நான் சொல்றது தீர்வு இல்லை, நீங்க நீங்க சொல்றீங்க ஐயா கலெக்டர் சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது, இது தீர்வு இல்லை நீங்க எல்லாம் சொல்றீங்க. என்ன அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்துல வந்து நான் பணம் கொடுக்குறேன்னு கேட்டீங்க, ரிசிப்ட் கொடுங்க, பணம் கொடுக்குறேன் பதில் சொல்றேன். நான் என்ன பதில் சொல்றேன் நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்லுங்க. நான் ஆமா இல்லையான்னு பதில் சொல்றேன்.
இல்லை சார், நம்ம
இல்ல இல்ல எனக்கு தெரியல. எனக்கு எனக்கு அறிவு கட்டிய வரையில் நான் பதில் சொல்லி பாக்குறேன். நீங்க உங்க உங்களுக்கு என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா ஒண்ணு இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்.
இல்லையா
உங்களுக்கு தேவையான பதிலை என்னால சொல்ல முடியுமான்னு நான் ட்ரை பண்றேன்.
இல்லையா தேவையான
அப்படின்னா அதுக்கு பதில் இருக்கு.
கொண்டு வந்த நெல் வந்து பெரிய பெரிய மூட்டையா தான் இருக்கு. ஆனா அந்த இல்ல, அங்க இருக்க அதிகாரி எடை போட்டு நாற்பது நாற்பது கிலோ கொடுத்தாங்க, பிரிச்சு வச்சிருக்காங்க சார்.
உங்களுக்கும் பதில் பல முறை கொடுத்துட்டாங்க. நானும் எத்தனை முறை இந்த சப்ஜெக்ட் என்கிட்ட பேசிருப்பீங்க?
இல்ல சார்,
இல்ல இல்ல நீங்க இந்த சப்ஜெக்ட் எத்தனை முறை என்கிட்ட பேசிருப்பீங்கன்னு கேக்குறேன்.
பல முறை பேசுறேன் சார். நீங்க இப்பதான் சிபிசிஐடி வரைக்கும் போன திங்கக்கிழமை தான் சொன்னீங்க.
அதேதான்.
அது அதுக்கு முன்னதான் உங்க சமூகம்
அப்படியா? உங்களுக்கு முன்னாடி இதுல சிபிசிஐடி வழக்குக்கு போனா தெரியாது,
தெரியாது சார்.
இல்ல சார், நீங்க நீங்க
தெரியாது.
நீங்க அது முன்னே என்ன சொன்னீங்கன்னா, நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்றேன், பணம்
போன முறை வரும்போது திங்கட்கிழமை வரும்போது தான் நீங்க சொன்னீங்க.
என்ன சொன்னோம்?
வந்து சொன்னீங்க சார். நீங்க
உங்க நெல்லை திருப்பி எடுத்துட்டு வந்து போடுங்கன்னு சொன்னோம். லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்டோம். உங்க
சார் லிஸ்ட் நான் கொடுத்தோம் சார்,
லிஸ்ட் கொடுத்தோம் சார், லிஸ்ட்
உங்க
நாங்க ஏற்கனவே கொடுத்தோம் சார்.
ஏற்கனவே லிஸ்ட் கொடுத்துருக்கோம்.
ஆமா, லிஸ்ட் என்ன கொடுத்துருக்குன்னா அந்த லிஸ்ட்டை வாங்கி ஆறாம் பாப்பாரு. என்ன தினம் நீங்க போட்டிருக்கீங்க, எந்த தினத்துல வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்ன தினத்துல நடந்திருக்குன்னு பார்ப்பாங்க. போதுமா? நீங்க போராட்டம் பண்றீங்கன்னாக்கா ஒண்ணு சொல்யூஷன் கிடைக்கணும். சொல்யூஷனே கிடைக்காத விஷயத்துக்கு போராடினா எப்படி பதில் கிடைக்கும்?
இல்லையா, இப்போ வந்து எங்க நெல்லு வந்து போனது உண்மை, போட்டது உண்மை, விவசாயிகிட்ட இருந்து எடுத்து போனது உண்மை, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய பெயரோட நாங்க கொடுத்துருக்கோம்.
நான் இல்லைன்னு சொல்லலையே. நான் இல்லைன்னு சொன்னேன். என் எஃப்ஐஆர் கொடுங்கன்னா சொல்றேன். பணம் வரல உங்களுக்கு?
அப்ப ஏன் வந்து பணம் வரலையே?
பணம் வரல.
கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்.
ஸ்ப்ரிங்க்லர் பைப்பு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு சார். இன்னும் பைப்பே கொடுக்கல, வரல.
சரி,
சில பேருக்கு, எனக்குன்னு இல்லை
அதுல அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்னன்னா,
சில பேருக்குன்னு இல்லை, இது குறிப்பிட்டது சொன்னாதான் நம்ம அந்த
பாலாஜி
சார், எனக்கே சார்.
பர்டிகுலர் இது அது என்ன குறைன்னு சொல்ல முடியும்.
ஏ
எனக்கு
உங்களுக்கு என்ன நீங்க பதிஞ்சிருப்பீங்க, அந்த எல்லாமே போர்ட்டல்ல பதிங்க, மிமிஸ் போர்ட்டல்ல பதிஞ்சு பண்றோம்.
சேர்மன், எல்லா சேர்மனும் பாலாஜி சேர்மன் என்ன பண்றாரு,
அதுல எந்த இடத்துல என்ன குறைபாடு நிக்குதுன்றதை நீங்க சொன்னாதான் அதை ரெக்டிஃபை பண்ணலாம்.
சார் ஏஓ
இதை பொறுத்த வரைக்கும் சார், கடலைக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த சீசன் மழையினால டிசம்பர் வரைக்கும் நம்ம கண்டிப்பாக துறையில சிபாரிசு பண்றது வந்து வேம்பு கலந்த மருந்துகள் தான். ஏன்னா நம்ம வந்து இப்ப பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து பயன்படுத்த வேண்டாம்னு தான் சொல்றோம். அதனால வந்து வேம்பு கலந்த மருந்துகள் நீங்க ஸ்ப்ரே பண்ணி தான் அதை அதிகமாக இருக்கும். ஸோ வெயில்ல மேலே வந்து பயிருக்கு மேற்பரப்பு வந்து அதிக உஷ்ண தான் இருக்கும். இந்த கிளைமேட் வந்து அந்த பூச்சியினுடைய இதுக்கு வந்து சாதகமாக இருக்கும். இதுல சில ரகங்கள் இந்த நீங்க நிறைய சாகுபடி செய்யக்கூடிய பிரைவேட் ரகங்கள் இருக்கு இல்லையா, மகேந்திரா வேற ரகங்கள்லாம் சொன்னாரு.
சார் ஐம்பத்தொன்னு நட்டுருது சார்.
ஐம்பத்தி ரெண்டு
புரியுது புரியுது. அந்த அந்த ரகங்கள் வந்து அதிகமாக இந்த தாக்குதலுக்கு ஆளா இதுவாகும். அதை பயிர் கட்டுப்பாடு முறையில் தான் செய்ய முடியும். அதை பார்த்து சொல்லியிருக்கிறதா சொன்னாங்க.
கொஞ்சம் வந்து பார்த்தா கூட நல்லா இருக்கும் சார். அது போடுறது
கண்டி கண்டிப்பாக நான் உடனே அனுப்பிச்சு விட்டேன் அனுப்பிச்சு விட்டேன் வந்து சார் பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கும் கொடுத்தாங்க. ஏடிஏ சொன்னாங்க. அடுத்து போன வாரம் நம்ம இந்த இதில் மும்முரமாக இருந்தோம், கலைஞர் திட்டம் இனாகிரேஷன் இதில் அதில் மும்முரமாக இருந்தோம். நான் அந்த நிலைமையில நாங்கள் வந்து வெள்ளம்பி கிராமத்தில் இருக்கிறாரு. அன்னைக்கு தகவல் எனக்கு சொன்னாங்க. அன்னைக்கே வந்து நம்ம ஸ்டாஃபுக்கு அந்த வட்டாரத்தினுடைய ஏடிஏ தகவல் சொல்லி ஸ்டாஃப் போய் பார்க்க சொன்னால் வயலை போய் ஆய்வு பண்ணிட்டாங்க. குருத்து புழு தாக்குதல் இந்த சீசன்ல இயல்பானது. வந்து நம்மளுடைய மேனேஜ்மெண்ட்.
அதுக்கு இது கொடுத்தோம், மனு கொடுத்தோம், இது இதுவரையிலும் வரல. அப்புறமா காப்பீடு திட்டம் வந்து ஒரு பக்கத்து நிலத்துக்காரனுக்கே ஒருத்தருக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் போடுறாங்க, ஒருத்தருக்கு ஐயாயிரம் போடுறாங்க.
இதெல்லாம் நிறுத்தி பேசுறேன்.
மோசமா இருக்குது. எலியும் வெட்டிடுது. எலி வெட்டுறதுக்கு முன்னாடி குருத்து பூச்சி பூரா அடிச்சு பயிரை நாசமாயிட்டுருது. விவசாய அதிகாரிகளுக்கு பல முறை சொல்லியும் தகவல் வரல சார்.
யாருக்கிட்ட சொன்னீங்க? யாருக்கிட்ட சொன்னீங்க?
ஜேடி கிட்ட சொன்னேன், ஏஓ கிட்ட சொன்னேன்.
என்ன இஷ்யூ?
வந்து ரொம்ப மோசமா இருக்குது சார் பயிர்.
வெள்ளந்தி கிராமம் விவசாய நிலங்களில் நெற்பயிர் கோரிக்கை.
பகவத் சார் இவங்கெல்லாம் வந்து அது மாதிரி தான் சொன்னாங்க. ஒரு மாசம் விடுறாங்க ஐயா, மறு மாசம் லாக் பண்ணிடுறாங்க. மறுபடியும் வந்து மனு கொடுத்ததுக்கு மறுபடியும் மூணு பேர் தான் வரணும். நாங்க
அந்த சொல்யூஷனை தான் பேசியிருக்கிறாங்க. உங்களுக்கு என்னைக்கு இஷ்யூ வந்தாலும் பேசப்படும். நீங்க எத்தனை ஏக்கர் வச்சிருக்கீங்க உங்கள?
எங்களுக்கு மூணு ஏக்கர் இருக்குங்க ஐயா.
உங்களுக்கு பிரச்சனைனா சொல்லுங்க.
ஐயா
என்னைக்கு நீங்க வண்டி ஓட்டி போனீங்க, என்னைக்கு பிரச்சனை வந்தது?
பிரச்சனை வந்து இப்ப ஒரு மூணு மாசம் வண்டியே விடலைங்க ஐயா. எங்களுக்கு சுதந்திரமா வழி வழி கொடுத்துருங்க.
வழி இப்ப விட்டுட்டாங்களா இல்லையான்றதான் கேள்வி.
இப்போ ஐயா வழி விடுறாங்க, அவங்க வழியில எங்களுக்கு வேணாங்க ஐயா.
ஆனா பிரச்சனை நல்லா இருக்குதா? நீங்க பேசுன இடத்துல நீங்க பேசுனீங்க இல்லையா?
எங்க சார் பணம் பணம் இருக்கு சார். காலி இடம் இருக்கு. உளுந்து வந்து உளுந்து உளுந்து பாசி பயிரெல்லாம் போடுறாங்க. ஆனா இப்போ வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமா அதுவாகி அது இல்லாம சூழ்நிலை ஆயிடுச்சு. அதாவது குறைஞ்சு பத்து வருஷம் முன்னாடி காட்டுக்குள்ளே விட்டாங்க, வனத்துறை மூலியமா விட்டாங்க. இந்த பிரச்சனை இல்லாம இருந்ததுங்க ஐயா. தேவையான தண்ணி அதுவே இருந்து அங்கேயே அந்த கசி கசிஞ்சு கசி குடிச்சிட்டு அங்கேயே இருந்தோம். இப்ப அது இல்லாதனால ஒரு இது. அதே சமயம் நம்ம மலை விட்டு கீழே இறங்குறது வந்து நிறைய காலி இடம் இருக்குது. சும்மா ஒரு டிராக்டர் சும்மா உழுது மழை பெய்யும் உழுதுட்டாலும் அந்த அதாவது
இல்ல, நான் பண்ண அதுல பண்ணைக்குட்டை போறதுக்கு முடிவு பண்ணோம். பண்ணைக்குட்டை போட்டு ஒரு மியாவாக்கி பார்த்து விட்டோம்னாக்க அந்த இடத்துல வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அஞ்சு ரூபா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே சமயம் அன்னைக்கு போற டைம் தனியே தரல, ஒரு வாரம் கழிச்சு நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு நம்ம வாழைப்பழம் வண்டிலாம் போறோம் இல்லையா, தனியாக பிரைவேட்டுக்கு போறோம். இது நம்ம வந்து இந்த காய்கறிகள் வந்து ஏதாவது பொருள் அந்த மாதிரி உழவு சந்தையோ இல்லை நம்ம நெல் இருக்கிற மாதிரி ஏதாவது தோட்டக்கலை மூலமா வந்து ஏதாவது காய் வாங்குற மாதிரி காய்கறிகள் வாங்குற மாதிரி இந்த வாய்ப்பு இருக்கு.
நீங்க நல்ல காய் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு. உங்களுக்கு வந்து நானே தக்காளி நல்லா போட்டீங்கன்னா நான் உங்ககிட்ட இருந்து வாங்கிப்பேன்.
சரி.
மார்க்கெட்டுன்றது மிகப்பெரிய எக்கனாமி. அதுல எதெல்லாம் வரும் எதெல்லாம் வரக்கூடாதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
ஆ
ஆனா உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, கடந்த வருடம் தக்காளி போட்டு
அப்ரூவல் ஆயிடுது. ரெண்டு பேர் கூட்டின்னு வந்தாலும் அப்ரூவல் ஆயிடுது. ஆளு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் போடுறாங்க. ஆனா நாலு அஞ்சு பேருக்கு வரும்போது மனுக்கு தள்ளுபடி செய்யறாங்க. உள்ள தள்ளுபடி பண்றாங்க. யாருக்கு எவ்வளோ என்னன்னு தெரியாம தள்ளுபடி பண்றாங்க. இது கொஞ்சம் பரிசீலனை பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம நிலம்லாம் வாங்கும்போது எந்த இவ்வளோ சென்ட் இருக்குது நிலம், ஒருத்தருக்கு ஒன்றரை ஏக்கரா இருக்காங்க, ஒருத்தருக்கு ஐம்பது சென்ட் தான் இருக்கும், ஒருத்தர் இருபது சென்ட் தான் இருக்கும். ஆனா இங்க சரி பாகம் போடும்போது எல்லாருமே முப்பது சென்ட் இருபது சென்ட் அப்படிதான் வருது. இது கொஞ்சம் கவனிச்சு இருக்கும். ஏன்னா அந்த தள்ளுபடி செய்யறாங்க மனுவை. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அதுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.